100 கிலோமீட்டர் தூரத்தை வெறும் 15 நிமிஷங்களை கடந்துடுற தொழில்நுட்பத்தோட புல்லட் ரயில் தயாராகிட்டு வருது. 2027வது வருஷத்துல இந்த புல்லட் ரயில் சேவை தொடங்கப்படும்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இந்த திட்டம் ரொம்ப சிக்கலானது. இதனால இந்த ரயில் பயன்பாட்டுக்கு வர்றதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு ரயில்வே அமைச்சகம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய முதல் புல்லட் ரயில் திட்டம் மும்பை அகமதாபாத் இடையே இயக்க பிளான் பண்றாங்க. இதுக்கான வழித்தடம் அமைக்கிற பணிகள் முழுவீச்சில் போயிட்டு இருக்கு. மும்பை அகமதாபாத் இடையே 508 கிலோமீட்டர் தொலைவை வெறும் 2 மணி நேரம் 7 நிமிஷத்துல கடக்கிற வகையில இந்த புல்லட் ரயில் பிளான் பண்றாங்க. இதனால புல்லட் ரயில் சேவைக்கு நாடு முழுக்க பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. சூரத், வதோதரா, அகமதாபாத் உள்ளிட்ட சில ஸ்டேஷன்ஸ்ல மட்டுமே இந்த ரயில் நின்றுட்டு போகிற வகையில தயாராயிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் நிலம் கையகப்படுத்துறதுல கொஞ்சம் தாமதமாச்சு. இப்ப முழு நடைபாதையும் முடிவடைகிற தேதி எப்பன்னு தெரியல. இருந்தாலும் குஜராத் வழியா 352 கிலோமீட்டர் பகுதியில 50 கிலோமீட்டர் பகுதியை முதல் கட்டமா 2026ல திறக்க பிளான் பண்றாங்க. இந்த திட்டம் 2027ல முழுமையா திறக்கப்படும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த திட்டத்துக்கான டார்கெட் மேலும் தாமதமாகும்னு சொல்லப்படுது. மாநிலங்களவையில மத்திய ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw கிட்ட புல்லட் ரயில் எப்ப பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கேள்வியை முன் வச்சாரு. இதுக்கு பதில் சொன்ன அமைச்சர், புல்லட் ரயில் திட்டம்ன்றது ரொம்ப சிக்கலான தொழில்நுட்பம் கொண்டது. பல நாடுகள் புல்லட் ரயில் திட்டத்தை முடிக்க 20 ஆண்டுகளுக்கு மேல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. மத்திய அமைச்சர் நேரடியா பதிலளிக்காதது புல்லட் ரயில் திட்டம் தொடங்குற காலம் மேலும் தாமதமாகுன்றதையே சூட்சமமா காட்டுறதா பல தரப்பினர்களும் கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. புல்லட் ரயில் திட்டம் பத்தி மேலும் சில முக்கியமான விஷயத்தை Ashwini Vaishnaw சொன்னாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்ப்போம். அகமதாபாத் மும்பை புல்லட் ரயில் வழித்தட திட்டப்பணிகள் முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தில் இடம் பிடிச்சிருக்கிற கடலுக்கடியில போகிற ரயில் வழித்தட கட்டுமான பணிகள்ல முதல் கட்டமா தானேல கடலுக்கடியில 50 மீட்டர் ஆழத்துல சுரங்கம் அமைக்கிற பணிகள் தொடங்கியிருக்கு. இந்த திட்டம் ரொம்ப சிக்கல் நிறைஞ்சது. திட்ட வடிவமைப்பை மிகுந்த எச்சரிக்கையோட செயல்படுத்த வேண்டியிருக்கு. இந்த திட்ட வடிவமைப்பு முடிஞ்சிட்டா கட்டுமான பணிகள் எந்தவித சிக்கலும் இல்லாம விரைந்து முடிக்கப்படும். புல்லட் ரயில்ல 100ல இருந்து 150 கிலோமீட்டர் தூரத்தை 15ல இருந்து 20 நிமிடங்களை கடந்துடலாம். இந்த புல்லட் ரயில்ல சொகுசு வகுப்பு, சாதாரண குளிர்சாதன இருக்கை வசதின்னு 2 வகுப்புகள் கொண்டதா இருக்குன்னு சொல்லியிருக்காரு அமைச்சர். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் வழித்தடத்துடைய மொத்த நீளம்ன்றது 508 கிலோமீட்டர். இதுல 348 கிலோமீட்டர் குஜராத்லயும் 150 கிலோமீட்டர் மகாராஷ்டிராவிலையும் அடங்கும். மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்துல செயல்படக்கூடிய புல்லட் ரயில் மும்பை அகமதாபாத் இடையேயான தூரத்தை வெறும் 2 மணி நேரத்துல கடக்கிற வகையில பிளான் பண்றாங்க. அதிவேக ரயில் பாதையில மொத்தமா 12 நிலையங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த 12 ஸ்டேஷன்ஸ்ல 8 குஜராத்லையும் 4 மகாராஷ்டிராவில் பிளான் பண்ணியிருக்காங்க. மொத்தம் உள்ள 508 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த திட்டத்துல 465 கிலோமீட்டர் நீளம் கொண்ட கால்வாய் வழியா கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இதுல பாலங்கள் மட்டுமே ஒரு 10 கிலோமீட்டருக்கு வரும்னு சொல்லப்படுது. இது இல்லாம 21 கிலோமீட்டர் நிலத்தடியிலையும் 7 கிலோமீட்டர் கடலுக்கடியிலையும் மற்றும் 5 கிலோமீட்டர் மலை சுரங்கங்களும் அடங்கும். நடைபாதையில் இருக்கிற நிலையங்கள்ல பயணிகளுக்கான அனைத்து நவீன மற்றும் மேம்பாட்டு வசதிகள் எல்லாமே இருக்கும். இதுல டிக்கெட் மற்றும் waiting hall, business class waiting room, nursery, rest room, smoking area, information centre, super மார்க்கெட்னு எல்லாமே இந்த ஸ்டேஷன்ல இருக்க மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ அமைச்சர் சொன்ன இந்த புல்லட் ரயில் அப்டேட் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.